அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் 2025. இந்த வருடத்துடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 11வது ராசி கும்பம். கும்பத்துக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழரை சனியுடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. ஜென்ம சனி கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா கும்பத்துக்கு பல வகையான தடுமாற்றங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பல வகையான வாழ்க்கை பாடங்களை கத்துக் கொடுத்துட்டு இருக்கு. இப்பதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருடத்துல சனி பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்கு. சனி பயிற்சி பாத சனியா மாறப்போகுது. அது மார்ச் 29. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இருப்பினும் ஜென்ம சனியுடைய அதிகப்படியான ஆதிக்கம் இந்த மாதத்துல இருக்காது. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இவ்வளோ நாள்ல ஜென்ம சனி நமக்கு கொடுத்த அந்த கெடுபலன்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கொடுக்கும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அது இந்த மாதத்துல நான் இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா பாக்குறேன். அடுத்தது இந்த மாதத்துல சுக்கிரனுடைய கூட்டணி இருக்கு. ஜென்மத்திலேயே சுக்கிரனுடைய கூட்டணி. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 9 கூடியவன். ரொம்ப ஃபேவரான பிளானட் வந்து நமக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து நட்பு வீட்டுல இருக்கு, அது நம்முடைய ராசியிலேயே இருக்கு, நட்பு கிரகத்தோட இணைந்து இருக்கு, குறிப்பா நம்முடைய ராசிநாதனோட இணைந்திருக்கு. நான்காம் அதிபதி பாக்யாதிபதி ராசிநாதனோட இணைறதுலாம் ரொம்ப சிறப்பு. ஆகவே இந்த மாதம் அந்த அமைப்பும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, ரெண்டுல ராகு இருக்கிறது கொஞ்சம் குற்றம் தான். அதுல சில விஷயங்களை நம்ம வாட்ச் பண்ணணும். அடுத்து நான்காம் இடத்துல குரு. குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரண்டாம் அதிபதி லாபாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும். ஆகவே குரு நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பிளானட் தான். குரு வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேந்திரத்துல இருக்காரு. 2 4க்குரியவன் கேந்திரம் ஏறுறது நல்லது. ஆனா இப்ப வக்ரத்துல இருக்கிறது கொஞ்சம் குற்றம். ஆகவே வக்ர குரு அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்து செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரமா இருக்காரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதி ஜீவனாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும். செவ்வாய் நமக்கு ரொம்ப முக்கியமான பிளானட் தான். ஏன்னா வந்துட்டு அதுதான் ஜீவனம், அதான் நம்முடைய தொழில் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அது போயிட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறது குற்றம். அதே சமயத்துல மூன்றாம் அதிபதி ஆறுக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம், அந்த அமைப்பும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல நீச்சமாகி வக்ரமாகிறாரு. செவ்வாய் வந்து கடகத்துல வந்து நீச்சமாகும். நீச்சமா இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் வீக்கான பலன்களை தான் கொடுக்கும். ஆனா இப்ப வக்ரமா இருக்கிறதுனால அது நமக்கு அப்படியே டோட்டலா ஃபேவரா மாறுது. சோ அந்த காம்பினேஷனும் பரவாயில்ல. செவ்வாய் வந்து பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில இருக்காரு. இருப்பினும் இந்த மாதத்துல அதை நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அதே போல 21ஆம் தேதி செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றாரு. சோ அந்த ஒரு காம்பினேஷன் இருக்கு. செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ அந்த பாட்டை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்து நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம கேது நடந்துட்டு இருக்கு. கேதுவை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல இருக்கவே கூடாது. அஷ்டமத்துல இருந்தா ஹெல்த் வைஸா நிறைய மாற்றங்கள், தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், தேவையில்லாத கெட்ட பேரு, இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம இழுத்து இழுத்து விடும். நம்ம செய்யற விஷயங்கள் மேக்சிமம் பயனற்ற ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் அஷ்டம கேது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல கேது மேல. ஏன்னா வக்ரம் அடைந்த குரு பார்வை அஷ்டமத்துல பதியுது. ஸோ அந்த காம்பினேஷன் கிரியேட் ஆகுது. அதையும் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்து புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. புதன் வந்து நமக்கு பாதி சுபகிரகம் பாதி அசுப கிரகம். புதன் வந்து நமக்கு நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். அதாவது பஞ்சமாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு, அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. ஸோ இந்த புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பெருசா நெகட்டிவா இல்ல. கேந்திர ஸ்தானத்துல தான் டிராவல் பண்றாரு. 4, 11, 12 இந்த இடங்கள்ல தான் டிராவல் பண்றாரு. ஸோ புதன் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். பிளஸையும் கொடுக்கும் மைனஸையும் கொடுக்கும். இந்த மாதத்துல டிராவல் பண்ற இடம் ஒரு சிறப்பான இடம் அப்படிங்கிறதுனால நம்ம இதை பிளஸ்ஸாவே எடுத்துக்கலாம். அடுத்து சூரியனை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி, அவர் லாபத்துல விரயத்துல இந்த ரெண்டு இடத்துலயுமே இருப்பாரு. லாபத்துல இருக்கும்போது சிறப்பு, விரயத்துல இருக்கும்போது கொஞ்சம் விரய செலவு இது காமிக்குது. ஸோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா சுக்கிரன் சனி கூட்டணி. ஜென்ம சனியுடைய ஆதிக்கம் இந்த மாதத்துல பெருசா இருக்காது. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். புதிய முயற்சிகள் எடுப்போம், புதுசா ஏதாச்சும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நம்ம ஏதாச்சும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இப்ப ரொம்ப வலிமை அடையும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய உற்சாகத்தோட நம்ம லைஃப் அப்படியே ரீஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது கும்பத்துக்கு நான் பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அதே போல குரு 4ஆம் இடத்துல, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதி ஜென்மத்துல தாய் சார்ந்த சிந்தனை, தந்தை சார்ந்த சிந்தனை இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கும். மகிழ்ச்சியான செய்தியாகவும் இருக்கலாம், கொஞ்சம் கவலையான செய்தியாகவும் இருக்கலாம். குறிப்பா தாய் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் நிறைய மன வருத்தங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு வந்து வக்ரமா இருக்காரு. அதே போல ராகு 2ஆம் இடத்துல. ஆகவே தாயோட ஒத்து போகாத நிலை, அப்படின்னா தாயை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு நிலை, அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலை, இப்படி ஏதாச்சும் ஒரு சில மைனஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தாய் தந்தை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான சிந்தனை ஓட்டம் நிச்சயமா இருக்கும். அதே போல 4ஆம் அதிபதி ஜென்மத்துக்கு வராரு, ராசிநாதனோட இணையறாரு. இந்த மாதத்துல நிறைய பேர் இந்த வண்டி வாகனம் வாங்கலாமா, வீடு மாற்றம் பண்ணலாமா, புதுசா ஏதாச்சும் வீடு கட்டலாமா அப்படிங்கிற பிளானிங்லாம் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா செயல்படுத்துவாங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றங்கள் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு சரியான காலகட்டமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா பாகிய அதிபதியும் சுக்கிரன் தான். அவரு ஜென்மத்துல இருக்கும்போது, அதுவும் ராசிநாதனோட இருக்கும்போது ஆல்ரெடி அடகுல இருக்க அந்த தங்க அணிகலன்கள்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த குழப்பத்திலிருந்து வெளில வரதுக்கு ஒரு சில நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அந்த மாதத்துல கும்பத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அடுத்தது 2ஆம் இடத்துல ராகு. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கலக்கம், குழப்பம், ஃபேமிலியில ஒரு அமைதியற்ற சூழ்நிலை, ஏதோ கொஞ்சம் போராட்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியுடைய சுச்சுவேஷனே உங்களுக்கு இப்போ அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஃபேமிலியில ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஒரு விஷயம் யோசிப்பீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒண்ணு சொல்லுவாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஒத்து போகாது. ஸோ இப்படி நிறைய மைனஸ் இருக்கு. இருப்பினும் இந்த மாதத்துல ஃபேமிலியை கொஞ்சம் பராமரிக்கணும். ஃபேமிலியில இருக்கிற விஷயங்கள்லாம் பெருசா நீங்க எடுத்து மண்டையில ஏத்திக்கிட்டு ரொம்ப யோசிக்காம ஜஸ்ட் நீங்க அப்படியே ஃபேமிலியை அரவணைச்சு செயல்படுறது நல்லது. எதையும் பெருசா நீங்க எடுத்துக்க கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை ரொம்ப டீப்பா சிந்திச்சு ரொம்ப மூளைக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பேச்சு வார்த்தைகளை நிதானம் நிச்சயமா இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசும்போது வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா அடிக்கடி ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வாக்குவாதங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த பேச்சு வார்த்தைகள்ல ஒரு கேர் எடுத்து நீங்க நிதானமா டிராவல் பண்றது நல்லது. அதே போல ஃபேமிலியுடைய தேவை கொஞ்சம் பல மடங்கா இருக்கும். அப்படியே சம்பாதிக்கிற பணம்லாம் அப்படியே ஃபேமிலியில இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு பண்ணியும் பத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறை இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் சமாளிக்கணும். இந்த மாதத்துல ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் டஃபா இருக்கு. இருப்பினும் நம்ம எதிர்காலம் பற்றிய சிந்தனையில் இருக்கும், எதிர்காலம் பற்றிய நோக்கத்துல இருக்கும், லைஃப் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோள்ல இருக்கும். அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம கண்ணுக்கு பெருசா படாது, பெரிய பிரச்சனையாவே தெரியாது. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதெல்லாம் என்ன சின்ன விஷயம் தான், நம்ம ஃபியூச்சரை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இப்ப வலிமை அடையும். அதனால ஃபேமிலி பிரச்சனை இருந்தாலும் அது நமக்கு பெரிய அளவுல குழப்பத்தையோ கலக்கத்தையோ கொடுக்காது. இருப்பினும் கவனம் வச்சு செயல்படுறது நல்லது. குறிப்பா இந்த மாதத்துல இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே போல ஒரு விஷயத்துல நீங்க இறங்குமா வேணாமான்னு ரொம்ப யோசிக்க கூடாது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இறங்கணும்னு தோணுதுன்னா அதுல இறங்கிடுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானத்துல சனி பார்வை இருக்கு. அது ரொம்ப யோசிக்க வைக்கும். ஒரு விஷயத்த பண்ணுவோமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கும். இறங்கிடுங்க. உங்களுக்கு பாசிட்டிவா படுது, இந்த விஷயம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு உங்க உள் மனசு சொல்லுதுன்னா அந்த விஷயத்துல இறங்கிடுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே போல இளைய சகோதரத்துவம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும். இளைய சகோதரத்துவத்தோட ஒத்து போகாத நிலையை இது காமிக்குது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. 2 11க்குரியவன் 4ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறது. பொருளாதார பற்றாக்குறை கும்பத்துக்கு கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னாக்கா பணம் பற்றாக்குறை தான். பணம் தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கும். நிறைய கடன், எங்கேயுமே ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல, சரியான தொழில் வாய்ப்போ உத்தியோக வாய்ப்போ இல்ல. அப்படியே உத்தியோக வாய்ப்பு தொழில் வாய்ப்பு இருந்தாலும் நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் கிடைச்சிருக்காது. அது ஏதோ ஒரு வகையில குழப்பம் பண்ணிருக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கு. இந்த மாதத்துல முதல் 14 நாட்கள் சூரியன் லாபத்துல இருப்பாரு. ஆகவே முதல் 14 நாட்கள் பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சி, நிறைய மாற்றம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான செலவு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல காத்துக்கிட்டு இருக்கு. 7ஆம் அதிபதி லாபத்துல. அவை வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து போராட்டம் கொஞ்ச நாளைக்கு அப்படியே நியூட்ரலா இருக்கும். ஒரு முதல் 14 நாட்கள் வாழ்க்கை துணையால ஆதாயம், வாழ்க்கை துணையுடைய முழு சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும். நண்பர்களால ஆதாயம், நண்பர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் நீங்க விரயம் பண்ற மாதிரி, விரைய செலவு பண்ற மாதிரி ஒரு காம்பினேஷன் வருது. ஆகவே அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பினும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஆனா அது செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா விரயமாகிறது வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு பணம் வருது செலவாகுது அதை பத்திலாம் நீங்க பெருசா யோசிக்க வேண்டாம். இது நமக்கு சில வருடமாவே வழக்கம் போல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த மாதத்துல மென்டலி ஒரு சில ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அது நமக்கு கிடைக்கிற ஒரு வரமா நான் பாக்குறேன். ஏன்னா கும்பராசிக்கு வந்து கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னாக்கா எல்லாத்துலயும் வீக்னஸ் தான், எதுவுமே பெரிய அளவுல பிளஸ் இல்ல. மகிழ்ச்சியான மாற்றங்கள் இருந்தாலும் அதை முழுமையா அனுபவிக்க முடியாத ஒரு மனநிலை இருந்திருக்கும். மன அமைதி வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த இழந்த அந்த மன அமைதி இந்த மாதத்துல அப்படியே மெல்ல மெல்ல நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது இந்த ஜனவரி மாதத்துல நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவாவே இருக்கு. மேலும் எதுக்குமே டைம் இருக்காது. எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க போறோம் அப்படிங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் விறுவிறுப்பா கொஞ்சம் ஃபயரா டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த டக்குன்னு இறங்கி செஞ்சிடுங்க. ஏன்னா ஜென்மத்துல சனி இருக்கும்போது ஒரு விஷயத்த தள்ளி தள்ளி போடுவோம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி தள்ளி போடுவோம். அந்த சோம்பேறித்தனம் நம்மளை சுத்தி சுத்தியே இருக்கும். அதனால எப்போதும் ஃபயரா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. நம்ம செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த செய்யலாம் தாராளமா, அதுக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சி பல மடங்கா இருக்கணும். உத்தியோக வாய்ப்பு தாராளமா கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா இருக்கிற விஷயத்த ஜஸ்ட் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க, எதுலையும் சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்துட்டு செவ்வாய் பார்த்தோம்னா 6, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா 5, இந்த இடங்கள்ல வக்ரத்துல தான் இருக்காரு. 10ஆம் இடத்துல சனி பார்வை, அது வந்து தொழில் உத்தியோகம் இதுல ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை காமிக்குது. அதனால உத்தியோகத்துல ரொம்ப பிரஷரா இருக்கு, தொழில எந்த லாபமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வந்து மாற்றம் செய்ய வேண்டாம். இருக்கிற விஷயத்தை அப்படியே நகர்த்திக்கிட்டே இருங்க. உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து வந்து சேரும், பொறுமையா வந்து சேரும். அவசரப்பட்டு இப்போ மாற்றங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. புதுசா நீங்க முயற்சி பண்றீங்க, ஜாப் இல்ல பிசினஸ் இல்ல, புதுசா முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்துல தடை தாமதத்தோட நிச்சயமா நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது, விரயஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. கையில பணம் இருந்தா தானே நம்ம விரயம் பண்ண முடியும், அப்ப நம்ம உழைக்கணும். சோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத அந்த கிரகங்கள் இன்டிமேட் பண்ணுது. சோ அதை நான் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் பாக்குறேன். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிரந்தரமான உத்தியோக வாய்ப்பை தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். சனி பெயர்ச்சி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருங்க. அதுக்கான ரிசல்ட்டை நீங்க மார்ச்சுக்கு மேல நீங்க நிச்சயமா அனுபவிக்கலாம். அடுத்தது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னா சனி பார்வை 7ஆம் இடத்துல, சனி 7ஆம் இடத்துல பார்வையை செலுத்தும் போது அது அந்த அளவுக்கு சிறப்பு பண்றது இல்ல. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வருத்தம், நிறைய கவலை இருக்கும். அதே போல வாழ்க்கை துணையால நிறைய விரைய செலவு இருக்கும். மேலும் இந்த திருமண முயற்சியில ஒரு மாதிரி தடுமாற்றம், ஒரு சில தடை தாமதம், ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேது, ஒரு பொருத்தமான வரன் கிடைக்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், இதெல்லாமே வந்து சனி பார்வை 7ஆம் இடத்துல இருக்கும்போது சாலிடா இருக்கும். அதை நினைச்சு நீங்க பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஜனவரி மாதம் கொஞ்சம் அந்த வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து டிராவல் பண்றது நல்லது. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மார்ச் மாதத்துக்கு மேல நமக்கு ரொம்ப ஃபேவரா வருது. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அடுத்தது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மெயினா ஹெல்த். அஷ்டம கேது நடந்துட்டு இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்துல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இந்த நேரத்துல சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, சரியான டயத்துக்கு தூங்க முடியாது. மேலும் உணவு முறையில ஒரு கண்ட்ரோல் இருக்காது. கண்டதை சாப்பிடுவோம். ஒரு 90% சாப்பிட்றதுக்கே வாய்ப்பு கிடைக்காது. அப்படியே சாப்பிட்டாலும் உடலுக்கு ஒத்து வராத உணவை தான் சாப்பிடுவோம். ஸோ இப்படி நிறைய மைனஸ் பண்ணும். ஆகவே ஹெல்த்ல உணவு முறைகள்ல கவனம் செலுத்திக்கோங்க. ஏதாச்சும் தீங்கான பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆகியிருக்கீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. புது வருடம் பிறக்க போது இந்த ஜனவரியிலிருந்து உங்களுடைய நியூ லைஃபை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தப்பான பழக்க வழக்கங்கள் இருக்கீங்க, ஹெல்த்தை பாதிக்கிற மாதிரி உடலை அழிக்கிற மாதிரியான ஏதாச்சும் பழக்க வழக்கங்கள் இருக்குன்னா அதை அப்படியே டோட்டலா ஸ்டாப் பண்ணிடுங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், ஜீரண உறுப்பு, கழிவு நீக்க உறுப்புகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கலாம். மேலும் இந்த கண்ணு, தலை, முகம், தலைமுடி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் பராமரிச்சாலே போதும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கு. நிறைய நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஒரு சரியான மாதமாக இருக்கும். எதிர்காலத்துக்காக இந்த ப்ரீ பிளானிங்லாம் இப்ப பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மந்தா இருக்கும். வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. எதை நினைச்சு பெருசா கவலைப்படாதீங்க. ஜஸ்ட் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா அந்த ஜனவரி மாதம் நமக்கு நிறைய சுபத்துவத்தை காட்டும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல 4-5 யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல 4-5 சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.
வாழ்த்துக்கள்.